தயவுசெய்து குழந்தைங்களை வந்து அந்த மாதிரி ஒரு மனநிலைமைக்கு பெற்றோர்களோ இல்லை கூட இருக்க சகோதர சகோதரிகளோ கொண்டு போகக்கூடாது. அதே ஆண்மகன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மைண்ட் வந்து ஸ்டாண்டர்ட் ஆகும். ஏன்னா எப்பவுமே பெண் பிள்ளைங்களோட ஆம்பளை பிள்ளைங்க ஒரு மூணு நாலு வருஷம் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் அவங்களுக்கு இது நல்லதா கெட்டதான்னு தீர்மானிக்கக்கூடிய வயது. அதெல்லாம் ஒரு கலை. ஒரு குழந்தைங்களை வளர்க்குறதுங்கிறதுலாம் ஒரு கலை. வணக்கம் நேயர்களே, MEI THIRAI நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இனி இந்த சேனலில் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கணுன்னு இருக்குது. நீங்கள் பார்க்குற நேயர்களும் உங்களோட குரூப்க்கோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கோ நீங்கள் வந்து இந்த சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த சேனல் வந்து எந்த விதமான வருமான நோக்கத்தோடவோ இல்லை யாரையும் வந்து எந்த விதமான நோக்கத்துக்காகவும் இந்த சேனலை நம்ம அந்த மாதிரி வணிக வளமாக அந்த ஒரு சேனல் கிடையாது. இது வந்து எப்படின்னா மக்களுக்கு விழிப்புணர்வுக்கான ஒரு சேனல். அதனால் நீங்கள் ஒரு எல்லாருக்கும் சொன்னீங்க, அது சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாரும் பார்த்தாங்கன்னா அட்லீஸ்ட் இந்த சேனலை பார்த்து ஒரு பத்து பேர் வந்து அதை ஏற்றுக்கிட்டாங்கன்னா கூட எங்களுக்கு அது சந்தோஷம். அதனால தான், ஏன்னா அதுக்காக தான் உங்கள்கிட்ட அதை நான் சொல்கிறேன். நன்றி. ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம அரசியலை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறோம். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக நான் என்ன நினைக்கிறேன்னா, எல்லாரும் ஸ்கூல் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்துருச்சு, ப்ளஸ் ஒன் ரிசல்ட் வந்துருச்சு, டென்த் ரிசல்ட் வந்துருச்சு. பிள்ளைங்கெல்லாம் வந்து the mark வர்றதுக்கு முன்னாடி ஒன்று ரெண்டு பிள்ளைங்கள்லாம் வந்து ஒரு தவறான முடிவுக்கு போயிருக்காங்க. அதெல்லாம் வந்து நம்ம எவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது குழந்தைங்களுக்கு சொல்கிறத விட பெற்றோர்களுக்கு கை கூப்பி சொல்கிறோம். என்னென்னா, தயவுசெய்து குழந்தைங்களை வந்து அந்த மாதிரி ஒரு மனநிலைமைக்கு பெற்றோர்களோ இல்லை கூட இருக்க சகோதர சகோதரிகளோ கொண்டு போகக்கூடாது. அதுக்கு நான் பெற்றோரை குறை சொல்கிறேன்லாம் நான் நினைக்கல. பெற்றோர்கள் வந்து கண்டிப்பாக இருக்கத்தான் வேணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம காலங்கள்னு சொல்லும்போது உண்மையாக ஒரு ப்ளஸ் டூனா நம்ம ஒரு நாற்பது வருஷ காலத்துக்கு முன் போனோம்னு சொன்னால் நம்ம வந்து ரொம்ப டிசிப்ளினாக கொண்டு வந்திருப்பாங்க. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மிலிட்ரி ட்ரைனிங் தான். நான் மற்றவங்கள பற்றி எனக்கு தெரியாது. எங்கள் ஃபேமிலியிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிலிட்ரி ரூல்னால் அது அப்போ நமக்கு அந்த பதிமூணு வயசு பதினஞ்சு வயசுலலாம் அது வந்து நமக்கு ரொம்ப கொடுமையாக தெரிஞ்சிச்சு. என்னடா இப்படிலாம் சொல்கிறாங்க, என்னடா இது இப்படி நம்மளை வந்து ஒரு கஷ்டமாக இருக்குது. அவங்க சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கும் போது அது கஷ்டமான வயது, அதை ஏற்றுக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி அதை நினைக்கும் போது பார்த்தோம்னா பெருமைப்படுறோம். ஏன்னா அவ்வளோ அருமையாக அந்த விஷயங்களை நமக்கு புகட்டியிருக்காங்க. அது நம்ம எடுத்துக்கல, நம்ம அந்த வயசில் அது கொடுமையாக தெரிந்து இந்த வயசில் வந்து அது நல்லதுன்னு தெரியுது. இதுதான் பிள்ளைங்களோட மனநிலை. ஏன்னா அந்த பிள்ளைங்களும் அந்த பதினஞ்சு வயசு பதினாலு வயசு பதினாறு வயசுக்குரிய எல்லா விதமான குணங்களும் எல்லா விதமான மாற்றங்களும் பிள்ளைங்களுக்கு ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் கண்டிப்பாக இருக்கும். ஒரு பெண் பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தோரு வயசுக்கு அப்புறம் தான் அவங்க மனநிலைமை வந்து கரெக்டாக இது நல்லதா கெட்டதான்னு தீர்மானிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மைண்டு செட் ஆகும். அதே ஆண்மகன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மைண்ட் வந்து ஸ்டாண்டர்ட் ஆகும். ஏன்னா எப்போவுமே பெண் பிள்ளைங்களோட ஆம்பளை பிள்ளைங்க ஒரு மூணு நாலு வருஷம் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் அவங்களுக்கு இது நல்லதா கெட்டதான்னு தீர்மானிக்கக்கூடிய வயது அந்த காலகட்டங்கள். அப்போ அதுக்கு முன்னாடியே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சின்னதாக டீனேஜ், இந்த அதாவது வந்து ஒரு தேர்ட்டீன்லேருந்து நைன்டீன் வரைக்கும் வந்து ஒரு பிள்ளைங்களுக்கு ஒரு சவாலான காலங்கள். படிப்பில் மட்டும் இல்லை, வாழ்க்கையிலையும் சரி, நம்ம பழகுற விதத்துலேயும் சரி, நம்மளோட நட்புலேயும் சரி, ஒரு சவாலான காலகட்டங்கள் தேர்ட்டீன் டு நைன்டீன். அந்த தேர்ட்டீன் டு நைன்டீனை கடந்து வர்றதுக்காக தான் வந்து பிள்ளைங்க வந்து ரொம்ப டிசிப்ளினாக இருக்கணும்னு தான் பேரண்ட்ஸ் நினைப்பாங்க. இப்ப எந்த பெற்றோரும் வந்து பிள்ளைங்க வந்து வீணாக போகிறதுக்கோ இல்லை ஒரு இறந்து போகிறதுக்கோ ஒரு இது பண்ணுறதுக்கோ எந்த பேரண்ட்ஸும் செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி எந்த பிள்ளைங்களும் வந்து பெற்றோர்களுக்கு கெட்டது விளைவிக்கணும்னு நினச்சி அவங்க செயல்படுறதில்ல. அவங்களோட அந்த வயதும் அவங்களோட அந்த காலகட்டத்தில் அவங்க மனநிலைமையும் வீட்டில் இருக்க சூழ்நிலைங்களும் தான் ஒருத்தரை ஒரு விதத்தில் அது தவறு பண்ணுறதுக்கு அது தள்ளுது. அதாவது வீட்டில் வந்து ஒரு சுமூகமான சூழ்நிலை இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஒரு பொருளாதார நிலையிலையோ ஒரு நல்ல விஷயத்துக்கோ ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலைகள் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. எங்கள் கா எங்கள் பீரியடில் நான் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எங்கள் அம்மாலாம் வீட்டை விட்டே வெளியில் வரமாட்டாங்க, வாசலுக்கு கூட வரமாட்டாங்க. அப்படி ஒரு காலகட்டத்தில் இருந்தாங்க. அப்போ வீட்டில் பிள்ளைங்களை பார்த்துக்கிறது, பிள்ளைங்களை இப்படி தான் வளர்க்கணும்னு நினைக்கிறதுலாம் செயல்பட முடிஞ்சிச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பரபரப்பான உலகத்தில் எல்லாரும் வந்து பரபரப்பாக போய்கிட்டு இருக்கீங்க, போயிட்டுருக்கோம் போய்கிட்டு இருக்கீங்க இல்லை போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம வேலைக்கு போகணும், நம்ம பிள்ளைங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மென்மையாக. ஏன்னா நம்ம வந்து உண்மையாகவே அந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாங்கள்லாம் ஒரு ப ஒம்பது பிள்ளைகளோட அப்பா அம்மா அப்படின்ட்டு ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தபோது பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா வாங்கிட்டு வர பொருள் எங்களுக்கெல்லாம் இவ்வளோ பேத்துக்கும் பத்துதோ பத்துலையோ நாங்கள்லாம் அதை பகிர்ந்து உண்ணுவோம், கூட்டு சாதம் சாப்பிடுவோம். அந்த வாங்கிட்டு வர பலகாரத்தையுமே ஒரு பத்து ஷேராக வச்சு ஆளுக்கு எடுத்துக்கிடுவோம். கொஞ்சம் கொஞ்சம் கிடச்சாலும் அது இனிமையாக இருக்கும். அந்த மாதிரிலாம் அப்போ இருந்தது. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து அவங்க நினைக்கிறதெல்லாம் வாங்கி தரணும். நாங்கள் நினச்சதெல்லாம் எங்கள் வீட்டில் வாங்கி தர மாட்டாங்க. வாங்கி தர சூழ்நிலையும் இருக்காது. நாங்கள் கேட்குற இடத்துலையும் இருக்க மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு அந்த சூழ்நிலை தெரிஞ்சு வளர்ந்தோம். நம்ம அப்பா அம்மாட்ட இதுக்கான காசு இருக்காது, இதை நம்ம கேட்கக்கூடாது, அவங்கள கஷ்டப்படக்கூடாதுன்னு நாங்கள் புரிஞ்சுக்கிறதும், அவங்களும் வந்து இந்த பிள்ளைங்கள்லாம் வந்து இந்த மாதிரி கொடுத்தா நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி போகிற இடத்துல அவங்களுக்கு எப்படி வாழ்க்கை அமையுமோ தெரியாது, அந்த பிள்ளைங்க அதை அனுசரித்து போகணுன்ட்டு ரொம்ப பக்குவமாக வளர்த்தாங்க. அதெல்லாம் ஒரு கலை. ஒரு குழந்தைங்கள வளர்க்குறதுங்கிறதுலாம் ஒரு கலை. என்னென்னா நம்ம இங்கே கொஞ்சம் அந்த பிள்ளைங்கள கரடு முரடாக ஹேண்டில் பண்ணோம்னா போகிற இடத்துல கொஞ்சம் இதாக இருந்தால் கூட பிள்ளைங்க அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்வாங்க. ஐயோ நம்ம அப்பா அம்மாவுக்கு பய கெட்ட பேர் கொடுத்துடக்கூடாது. ஏன்னா எங்கள் அப்பாலாம் வந்து ஒரு அழகான அறிவுரை சொல்லுவார். என்னென்னா, நீங்கள் போகிற இடத்துல வந்து எங்கள் பேரை காப்பாற்றணும்னா எங்களோட புகழெல்லாம் பேசக்கூடாது, எங்களோட பெருமையை பேசக்கூடாதுலாம் சொல்லுவாங்க அந்த காலத்தில். ஆனால் வந்து எப்போவுமே வந்து கூட்டு குடும்பத்தை மதிக்கணும், கூட்டு குடும்பமாக இருக்கணும், ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் சண்டை போட்டுட்டு வீட்டுக்கு வரக்கூடாதுன்னெலாம் எங்கள் அப்பா நல்ல ஒரு அறிவுரையெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் நாங்கள் கேட்டோம். ஏன்னா அப்பா அம்மா எது சொன்னாலும் தேவ வாக்கா கேட்டுக்கிட்டு இருந்த காலகட்டங்கள் அது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதே விஷயத்த எங்கள் அப்பாலாம் வந்து அந்த காலத்தில் வந்து இந்த பாப்பா மலர்னு ஒரு ப்ரோக்ராம்லாம் போடுவாங்க டி ரேடியோவில், ஒரு பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் போடுவாங்க. அதெல்லாம் வந்து எங்கள் அப்பா ரேடியோ ஆன் பண்ணி எங்களை உட்கார வச்சு கேட்டால் தான் நாங்கள் கேட்போம். இல்லைன்னா நாங்கள்லாம் அந்த ரேடியோவை தொட்டது கூட கிடையாது. அது ஒரு மாதிரி ஒரு பெரம்பு ஒன்று வச்சுட்டு நீங்கள் எல்லாம் அமக்கலம் பண்ணிங்கன்னா இந்த பெரம்பு வந்து உங்களை அடிச்சிடும்னு சொன்னால் நாங்கள் நம்பிக்கிட்டு அந்த இடத்துல உட்காந்துருப்போம், மூவ் பண்ண மாட்டோம். ஆனால் இதே விஷயத்த இப்போ இருக்க பிள்ளைங்கள்ட்ட போய் இந்த பெரம்பு வந்து ஒன்று அடிச்சிடோன்னா நம்மளை கேட்கும், உனக்கு என்னம்மா அறிவே இல்லையா, அந்த பெரம்பு எப்படி வந்து அடிக்கும்ங்கிற அளவுக்கு பிள்ளைங்க புத்திசாலியாக இருக்கிறாங்க, கெட்டிக்காரர்களாக இருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. பட் என்னவா இருந்தாலும் பிள்ளைங்களை வந்து இப்போ இந்த லீவுக்கு இந்த பிள்ளைங்க வந்து இந்த இறந்து போன பிள்ளைங்களெல்லாம் நினச்சிலாம் நான் வருத்தப்படுறேன். ஒரு பிள்ளை வந்து நல்ல மார்க்கே வாங்கியிருக்கா, நான் இறந்து போயிருக்கு. அந்த தன்னம்பிக்கை, அந்த விடாமுயற்சி, இதுகளெல்லாம் பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஆனால் அப்பா அம்மாங்க வந்து எந்த வேலையில் இருந்தாலும் கண்டிப்பாக பிள்ளைங்களோட டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த பிள்ளைங்களோட நடவடிக்கைகளை கவனிக்கணும். அந்த பிள்ளைங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கணும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு பரிமாற்றம் இல்லாததுனால, பரபரப்பாக இருக்கிறதுனால தான் அவங்க வந்து கொஞ்சம் திசை மாறி போகிறாங்களோ, நட்பு, காதல் அப்படிலாம் ஒரு இனம் புரியாத வயசுல அவங்க தடம் மாறி போகிறாங்களோ. நான் எல்லாரையும் நான் சொல்லலை, சில பிள்ளைகள் அப்படி இருக்கலாம். சில பிள்ளைகள் வந்து குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் சண்டை, மது, அப்பா குடிச்சிட்டு வராங்க, அடிக்கிறாங்க, அம்மாவை அடிக்கிறாங்க, வீட்டில் ஃபேமிலி பிரச்சனை இப்படின்னு சொல்லி இந்த பிள்ளைங்க வந்து வேற யாரோடவாது இதை ஷேர் பண்ண போய் மாட்டிக்கிறாங்களோ. நிறைய இப்போ நம்ம வந்து சமுதாயத்தை சீர்திருத்துங்க சமுதாயத்தை சீர்திருத்துங்கன்னு சொல்கிறத விட நம்ம வீட்டுக்கு வீடு நம்ம பிள்ளைங்களை நம்ம கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா சமுதாயத்தை சீர்படுத்துறதுக்கு இனி ஒரு ஆட்சி மாற்றம் வந்தால் தான் அது முடியும். ஏன்னா இந்த ஆட்சி காலத்தில் நம்ம எதையுமே எதிர்பார்க்க முடியாது. இந்த மாதிரி விஷயங்கள்ல ஃபுல்லாக போதை போதை பிரச்சனையிலே தான் நம்ம இருக்கிறோம். இது வந்து இவ்வளோ போதை கலாச்சாரமாக இருக்குது இந்த நான்காண்டு காலம். எப்பவுமே போதை கலாச்சாரம் இங்கே உண்டு. ஆனால் இந்த நான்காண்டு காலம் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன சொல்கிறது, கட்டுக்கடங்காத ஒரு போதை கலாச்சாரம். ஒரு போதைப் பொருள் கிடைக்கிறதா இருக்கட்டும், ஒரு சாராயமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு பியாண்ட் the limit போயிட்டுருக்கு. அப்போ அந்த சூழ்நிலையில் எனக்கு என்ன சொல்ல தோணுதுன்னா, நம்ம தான் நம்ம பொருளை கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும். நம்ம பிள்ளைங்கள்லாம் தங்கம். ஒரு வீட்டுக்கு ஒரு பிள்ளையோ ரெண்டு பிள்ளையோ இருந்தால் அது தங்கம். அந்த தங்கத்தை எப்படி நம்ம பாதுகாப்போமோ அந்த மாதிரி அந்த பிள்ளைங்களோட நடவடிக்கைகள், அந்த பிள்ளைங்களை சின்ன மாற்றம் இருந்தால் கூட என்னடா கண்ணு என்ன ஆச்சு, ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுங்க. அடிக்காத, உதைச்சி நம்ம எந்த காரியத்தையும் நம்ம சாதிக்க போகிறதில்ல. அது வெளியிலையும் சரி வீட்லேயும் சரி அந்த பிள்ளைங்களை நல்லா கண்காணிங்க. கொஞ்சம் மாற்றம் பிள்ளைங்கள் மேலே இருந்தால் கூட என்னன்னு கேட்டு அதை நீங்கள் அப்படியே வீட்லேயே சமாதானப்படுத்தி சரி பண்ணிடுங்க. அப்பா அம்மாவை மிஞ்சி உலகத்தில் வேறு யாரும் நல்லது செய்ய போகிறது இல்லைங்கிறத அந்த பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே விதைச்சிடுங்க. இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, எல்லாருக்கும் நல்லா தெரியும். இருந்தாலும் என்னோட ஆதங்கம். ஏன்னா அந்த பிள்ளைங்கள்லாம் நிறைய இடத்துங்கள்ல நம்ம பசங்களோட அந்த பேப்பரை திறந்து பார்க்கக்குள்ள இந்த பிள்ளைங்களை கற்பழிச்சிட்டாங்க, பாலியல் தொல்லை. இப்போ பாருங்க, ஒரு பிள்ளை அரக்கோணத்தில் பாலியல் தொல்லைன்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய கேஸ் அது. இருபது பிள்ளைங்களுக்கு மேலே எங்களை மிரட்டி இந்த மாதிரி பணிய வச்சாங்கன்னு சொல்லும்போது உடம்பெல்லாம் பதறுது. ஏன் சொல்லுங்கள்? இந்த பிள்ளை துணிஞ்சு வந்து இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தா கூட கம்ப்ளைண்ட் எடுக்கலைன்ற கம்ப்ளைண்ட்டும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மனித உரிமை ஆணையம் தானே முன் வந்து அந்த விமன்ஸ் ரைட்ஸ்லேருந்து தானே முன் வந்து அந்த கேஸை எடுத்திருக்காங்க. இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? இந்த பிள்ளைங்களுக்கு நம்ம வீட்டில் கொடுக்காத சுதந்திரம் தான். நாமளும் இப்போ நீங்கள் நினைக்கலாம், இந்த அம்மா பேசிடுவாங்க, இந்த அம்மா, நானும் என் ரெண்டு பிள்ளைங்க இருக்குங்க, இப்படி தாங்க நான் சின்ன வயசுலேருந்து எல்லாமே அவங்க கேட்குற எல்லாமே கண்டிப்பாக எனக்கும் அந்த ஆசை இருந்தது, நமக்கு கிடைக்காதது நம்ம பிள்ளைங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு பியாண்ட் the limit நான் எல்லாமே பண்ணியிருக்கேங்க அந்த பிள்ளைங்க ஆசைப்பட்டதெல்லாம். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் அவங்களுக்கு எப்போவுமே பதிய வைப்பேன். என்ன தெரியுங்களா? நீங்கள் கேட்குற எல்லா நல்ல விஷயங்களும் நான் செய்வேன், எது ஆசைப்பட்டாலும் நான் கஷ்டப்பட்டாலும் நான் செய்வேன், வேலை உழைச்சாலும் நான் செய்வேன். ஆனால் நீங்கள் ஒரு தவறான பாதைக்கு போகிறீங்கன்னு சொன்னால் நான் அதை நான் ஏற்றுக்கிறவே மாட்டேன், அதோடு நான் வந்து உங்களை வந்து ஒத்துக்கிறவே மாட்டேன் அப்படிங்கிறதையும் சின்ன வயசுலேருந்தே அது பதிய போட்டு வந்திருக்கேன். அவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், அம்மா அப்படி வெளியில் போனால் நாலு பேருக்கு உதவி பண்ணுறாங்க, அம்மா மேலே எல்லாரும் மரியாதை வச்சுருக்காங்கன்னா அந்த மரியாதையை நீங்கள் காப்பாற்றணும், அந்த மரியாதைக்கு ஒரு சின்ன இது கூட வரக்கூடாது, நீங்கள் எது கேட்டாலும் நான் செய்வேன். பட் அதே மாதிரி உங்களுக்கு விருப்பம் வெறுப்பு எதாக இருந்தால் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், அது நல்லதா கெட்டதா அப்படின்ட்டு. இதே ரோட்டில் நீங்கள் நேராக போனீங்கன்னா இந்த பக்கம் அண்ணா யூனிவர்சிட்டி இருக்குது, அது எதிர்பக்கம் கூவம் இருக்குது. இது ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று, நீங்கள் ரைட் சைடில் போனால் நீங்கள் யூ யூனிவர்சிட்டியில் போயிட்டு நீங்கள் செதுக்கப்பட்ட சிலையாக வருவீங்க. அதே இந்த பக்கம் காதல் இந்த மாதிரி தெரியாத பழக்க வழக்கங்களில் போனீங்கன்னா அந்த கூவத்தில் விழுந்து நீங்கள் வீணாக போயிடுவீங்கன்னு நான் சொல்லுவேன். ஆக்சுவலாக நான் சொல்வேன், என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்வேன், இது எல்லா பிள்ளைங்களுக்குமே நான் சொல்வேன். ஏன்னா எல்லா பிள்ளைங்களுமே என் பிள்ளைகளை தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த வயதுக்குரிய குழந்தைங்க எங்கேயாவது விழுந்து அம்மான்னு கத்துச்சுன்னா நாங்கள் எல்லாரும் நானும் நான் திரும்பி பார்ப்பேன், ஐயோ, ஏன்னா அதுவும் நம்மளோட அந்த பெத்த மனசு அது அப்படி திரும்பி பார்க்க வைக்கும். அதனால ரொம்ப அட்வைஸ் கொடுத்து உங்களெல்லாம் கஷ்டப்படுத்த விரும்பலை. ஆனால் இந்த லீவை நீங்கள் சிரமையாக நல்லா கழிச்சிருக்கீங்க. நிறைய பிள்ளைங்க லீவுக்கு போன இடத்துல வந்து வண்டி வாகனங்கள் அடிபட்டு இது பண்ணி அதில் சில பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. சில பிள்ளைங்க வந்து இந்த நீரோடையில் போய் விளையாட போய் அதில் உயிர் மாஞ்சு இறந்துருக்காங்க. சில பிள்ளைகள் ரிசல்ட் வந்ததும் இறந்துருக்காங்க. இதெல்லாம் ரிசல்ட்டு. இதெல்லாம் பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு ரிசல்ட்டில் ஃபெயில் ஆகிட்டா நம்ம வாழ்க்கையில் ஃபெயில் ஆகிட்டோன்னு கிடையவே கிடையாது. அப்படி நினச்சிருந்தாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கரண்ட்டை கண்டுபிடிச்சவரும் லைட்டை கண்டுபிடிச்சவங்களும் பார்த்தீங்கன்னா விமானத்தை கண்டுபிடிச்சவங்களும் அவங்கெல்லாம் எத்தனையோ முறை தோல்வி அடைஞ்சு தான் அந்த சக்ஸஸை எடுத்திருக்காங்கன்றது உங்களுக்கு வரலாறு பாடங்களை சொல்லி கொடுக்கப்படுது. ஆனால் நீங்கள் ஏன் தன்னை மறந்து நீங்கள் ஏன் நீங்களே தோற்று போகிறதுக்கான வழியை தேடுறீங்கன்னு தான் நான் கேட்பேன். பிள்ளைகள் அனைவரும் நல்லா இருக்கணும். பிள்ளைகள் எல்லாரும் வந்து பெற்றவங்களோட அனுசரணை இருக்கணும். பெற்றவங்களும் அந்த பிள்ளைங்களை ரொம்ப அழகாக பார்த்துக்கணும். நமக்கு ஆயிரம் கஷ்டம் இருக்குங்க. நம்ம கஷ்டத்தெல்லாம் பிள்ளைங்க முன்னாடி காட்டாதீங்க. குடும்ப சண்டையை பிள்ளைங்க முன்னாடி தனியாக போட்டு சட்டை போடுங்க, வேண்டான்னு சொல்லலை, காட்டாதீங்க. அந்த பிள்ளைங்களுக்கு மனசுக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்லது, கஷ்டப்பட்டு நமக்கு முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு உரியதை செஞ்சு அவங்கள கல்வி கல்வியில் சிறந்த ஆளர்களாக படிக்க வச்சு, அரசாங்கம் மும்மொழி கொள்கை கொண்டு வருதுங்க. அந்த மும்மொழி கொள்கையில் வந்து நிறைய பேர் இப்போ ஃபீஸ் கட்டணும். இப்போ எல்லாருக்கும் அந்த திண்டாட்டம் இருக்கும். ஃபீஸ் கட்டணும், வட்டிக்கு வாங்கணும், கடனை வாங்கணும், பேக்கை வாங்கணும், ஷூவை வாங்கணும். எல்லாரோட கஷ்டமும் இதில் இருக்குங்க. பெரிய லெவலில் இருக்கவங்கள பற்றிலாம் நான் பேச முடியாதுங்க, அது வேற லெவலு. ஆனால் மிடில் கிளாஸ், லோயர் மிடில் கிளாஸில் இருக்கவங்களாம் வந்து இன்னைக்கு பொழுதுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸோ ஸ்கூல் ஃபீஸோ இதையும் கட்டணுமே, நம்ம என்ன பண்ண போகிறோம், குழந்தைக்கு புது பேக் வாங்கணுமே, வாட்டர் can வாங்கணுமே, இப்படி பலதர செலவுகளை வச்சுட்டு வட்டிக்கு வாங்கி அவங்க கஷ்டப்படுறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால் நீங்கள்லாம் வந்து பிள்ளைங்களை நம்பி தான், பிள்ளைங்களே அதை அதை உணர்ந்து நீங்களும் படிப்பை நம்பி நீங்கள் நீங்கள் பெற்றவங்களுக்கு நிச்சயமாக உதவணும். அப்படி ஒரு கால் இல்லைன்னா கூட நீங்கள் உங்கள் காலால் திறமையாக இருக்கணும், அந்த பெற்றவங்க பார்த்து அதை ரசிக்கிற அளவு இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம். இதை கேளுங்க, இது கமெண்ட் பண்ணுங்கள். இது ஏதாவது தவறு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு நீங்கள் என்னோடய இதில் இன்பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.